வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு அமெரிக்கன் பேஸ்டு ஒரு ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கு 17,250 ரூபா, டிப்ளமோ முடித்தவங்களுக்கு 18,250 ரூபா வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் அட்டனன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1150 ரூபா, நாப்ஸ் ட்ரைனர் ரோல் இதற்கு 1500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் கக்கலூர் மெயின் ரோடு, அதாவது நியர்பை திருவள்ளூர் லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். பொசிஷன் ப்ரொடக்ஷன் அண்டு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்தவரையிலும் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் திருவள்ளூர், பட்டாபிராமம், நெமிலிச்சேரி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, ஆவடி, இது போக கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் ஃபோன்லேயும் க்ளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க திருவள்ளூர் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.